வணக்கம். தனுசு ராசி புரட்டாசி மாத ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாதி மாதத்தில் கிரகங்கள் மாற்றம் பெற்று அமருவதால் எத்தகையான நற்பலன்கள் அசுப பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதை சிறு விளக்கமாகவே பார்த்து விடலாம். தனுசு ராசிக்காரர்களுக்கு மட்டுமல்ல, பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் மாதந்தோறும் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், சுக்கிரன் இந்த ஐந்து கிரகங்களும் உபகிரகங்கள். ராஜ கிரகங்கள் வரிசையில் வருவது குரு, சனி, ராகு, கேது. இதில் மாந்தியை ஏன் விட்டுட்டீங்கன்னு கேட்கலாம். மாந்தி என்பவர் கேரளாவில் அனைத்து ஜோதிடர்களாலும் போற்றி பார்த்து பலன்களை சொல்வதில் மிகவும் வல்லமை படைத்தவர்கள். மாந்தி எந்த இடத்தில் இருக்கிறாரோ அதை வைத்து வாழ்க்கையில் என்ன செய்து எப்படி சாதிக்கப் போகிறார்கள் என்று மிகவும் தெளிவாக சொல்லக்கூடிய பலன் ஒன்று இருக்குது. ஆனால் நம்ம தமிழகத்தில் அதை பயன்படுத்துவதில்லை. அதுக்கு என்ன காரணம்னு தெரியல. இருந்தாலும் இந்த ஒன்பது கிரகங்களை பற்றித்தான் அதிகமாக சொல்லப்படுகிறது, பேசப்படுகிறது. அதை பற்றி மட்டும் நாம் பேசலாம். ஒன்பது கிரகங்களில் ஐந்து கிரகங்கள் உபகிரகங்கள் என்றால் நான்கு கிரகங்கள் ராஜ கிரகங்கள். நான்கு கிரகங்களும் ஆண்டுதோறும் பயிற்சி பெறுவது, இது மாதந்தோறும் பயிற்சி பெறுவது. மாதந்தோறும் பயிற்சி பெறுவதால் நன்மைகள் நடக்குமா, கெடு பலன்கள் நடந்து விடுமா என்கின்ற பயம் இருக்கும். குரு, சனி, ராகு, கேது நல்ல நிலையில் இருக்கும்போது உபகிரகங்கள் பெரிதளவு தீமைகளை தந்துவிடாது, கெட்ட இடத்திற்கே வந்தாலும். ராஜகிரகங்கள் கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் அமரும்போது உபகிரகங்கள் உங்களை காப்பாற்றும். உபகிரகங்கள் கெட்ட இடத்திற்கு வரும்போது ராஜகிரகங்கள் காப்பாற்றும். இதுதான் ஜோதிடத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ரகசியம். ஒரு சிலருக்கு கடுமையான பாதிப்புகள் நடக்கிறது, கிடைக்கிறது என்றால், ஒன்று உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் கிரகங்கள் அமர்ந்து நடத்துகின்ற தசா மிகவும் கெடு பலன்களை தருகின்ற ஸ்தானத்தில் இருக்கும்.
மற்றொன்று ஆறு எட்டாம் அதிபதி நீசம் பெற்ற கிரகம். இது எல்லாம் அதிகமான துன்பங்களை தந்துவிடும். ஆகையால் உபகிரகங்கள் மாதந்தோறும் பயிற்சி பெறுது இல்லையா, அதனாலேயும் மற்ற ராஜகிரகங்கள் தருகின்ற பலன்களை பற்றியும் பார்க்கலாம். அதற்கு முன்பதாக சந்திராஷ்டம தினங்கள். ஒரு ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும் போது சந்திராஷ்டம தினங்கள் வரும். இரண்டே கால் நாட்கள். புதிதாக தொழில் தொடங்குவது, வியாபாரங்களை ஆரம்பிப்பது, வண்டி வாகனங்களில் வேகமாக செல்வது, யாரிடமாவது கொடுக்கல் வாங்கலில் ஈடுபடுவது, குடும்பத்திலும் சரி வேலை செய்கின்ற இடத்திலும் சரி வாக்குவாதங்களில் ஈடுபடாமல் இருப்பது. இதை செய்தாலே போதும், பெரிதளவு பாதகம் இருக்காது. பாதகங்களை தடுத்து நற்பலன்களை பெறலாம். சரி, சந்திராஷ்டம தினங்களை பார்க்கலாம். வருகின்ற பதினான்காம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை பதினோரு மணி ஐம்பத்தி ஆறு நிமிடங்களுக்கு கடக ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது தனுசு ராசியான உங்களுக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகும். சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக வருகின்ற பதினாறாம் தேதி பத்தாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புரட்டாசி மாதம் முப்பதாம் தேதி வியாழக்கிழமை மாலை ஐந்து மணி மூன்று நிமிடங்களுக்கு சிம்ம ராசியில் சந்திர பகவான் சஞ்சாரம் செய்யும்போது சந்திராஷ்டம தினங்களிலிருந்து விடுபடக்கூடிய நாட்களாக இருக்கும். இம்மாதத்தில் ஒன்பது கிரகங்களும் தருகின்ற பலன்களை பற்றி பார்க்கலாம். தனுசு ராசியான உங்களுக்கு ராசிக்கு மூன்றில் ராகு பகவான், மூன்றிலே பாவ கிரகங்கள் முன்னேற்றமும் முயற்சிகளில் வெற்றியும் தர வேண்டும். ஆனால் ராகு பகவான் மட்டும் நன்மைகளை செய்துவிட முடியாது. ஆனால் குரு பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது பல வகையிலும் முன்னேற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் ராஜகிரகங்களில் பாவ கிரகங்கள் மூன்றில் இருப்பது மிகவும் சிறப்பானது. சனி பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வக்ரம் பெற்றிருக்கிறார். திருக்கணித ரீதியாக வாக்கிய கணிதம் என்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூன்றாம் மாதம் திருநள்ளாறு சனி பகவான் ஆலயத்திலிருந்து தரப்படுகின்ற வாக்கிய கணிதத்தை பற்றி இன்னும் சில மாதங்களில் பார்க்கலாம். சனி பகவானை பொறுத்தவரையில் வக்ரம் பெற்றிருக்கிறார், இதுவும் பாதகம் அல்ல.
குரு பகவானை பொறுத்தவரையில் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கிறார். ஆறு ஏழு மாதங்களுக்கு முன்பதாக இருந்து வந்த தொடர் துன்பமோ கஷ்டமோ அலைச்சலமான உளைச்சலும் இப்போ இருக்காது. ஆனால் புரட்டாசி மாதத்துக்கு பிறகு மீண்டும் ஒரு சிக்கலான சூழ்நிலை வரும். குரு பகவான் எட்டிலே மறைகிறார். மிக கவனமாக இருக்க வேண்டும். குறைஞ்சது அஞ்சாறு மாதமாக போட்டுக்கிட்டு தான் இருக்கும். குரு பகவான் ஏழில் வராருன்னு சந்தோஷம் அடையக்கூடாது, எட்டில் வராருன்னு கஷ்டமும் படக்கூடாது. குரு பகவான் எட்டிலே மறையும் போது பொருட்கள் திருடு போவது, ஏமாற்றங்களை சந்திப்பது, பொருள் இழப்பு, உறவு சிக்கல்களை கொடுக்கும். மிக கவனமாக இருக்கணும். இப்போ நல்லா இருக்குது. புரட்டாசி மாதம் முடியும் போது இத்தகையான சிக்கல்கள் வரும். தசா நல்லா இருக்கான்னு பாருங்கள். பொறுமையாக இருங்க. பொறுமையும் நிதானமும் கடினமான உழைப்பும் எந்த காலத்திலையும் காப்பாற்றும். அடுத்ததாக சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் கேதுவுடன் இணைந்திருக்கிறார். எந்த பிரச்சனையும் இல்லை, நல்ல நிலையில் தான் இருக்குது கிரக நிலை. கேதுவுடன் இணைகின்ற கிர கிரகங்கள் கெடுதலை செய்து விடுமானாக்கா கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில் பலன்களை பொறுத்தவரையில் உங்களுக்கு நல்ல நிலையிலே இருக்குது. சூரியன் புதன் இணைந்து ராசிக்கு பத்தாம் பாவத்தில் அமர்ந்திருப்பது திடீர் தனலாபங்களும் வருமானம் பெருகுவதும் தொழிலில் மாற்றங்கள் ஏற்பட்டால் முன்னேற்றங்கள் அதிகரிப்பதும் தொழிலில் நல்ல பெயரை எடுக்கலாம். செவ்வாய் பகவானை பொறுத்தவரை ராசிக்கு பதினொன்றில் இருக்கிறார். உங்களுக்கு ஐந்துக்கும் பனிரெண்டுக்கும் அதிபதி பதினொன்றில் இருப்பது திடீர் தனலாபங்களை கொடுக்கும். பதினொன்றுனாவே லாபம் தானே. பதினோராம் இடத்தில் ஒரு கிரகம் இருந்தாலே குரு பகவானே உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறாருன்னு வச்சுக்கங்களேன், பல வகையான நன்மை. உபகிரகங்களில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். பெரிதளவு பாதகம் இல்லாமல் சாதக பலன்கள் சிறப்பாக நடக்கப் போகிறது, கிடைக்கப் போகிறது தனுசு ராசியான உங்களுக்கு என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.